Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள மலையாளத்தான் பட்டி ஆதித்தேவன் நினைவாக அருணாச்சலம் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் யானைமலை ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள
மலையாளத்தான் பட்டி ஆதித்தேவன் நினைவாக அருணாச்சலம் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்களா கொஞ்சம் பின்னாடி வந்துக்கிடுங்க. இன்றைய தினம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கக்கூடிய யானைமலை ஒத்தக்கடை மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு
மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி சார்பாகவும்
மற்றும் யானைமலை ஒத்தக்கடை இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற
இன்ற அந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கொடிக்குளம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு அண்ணன் எஸ் திருப்பதி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் தெற்கு தெரு வழக்கறிஞர் மாலைமுத்தன் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வருவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்செந்தூர் முருகன் வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் குணா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளிகாப்பானதை சேர்ந்த அஜித் தம்பலம் அவர்களுடைய சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்ச விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை பத்தாவது வார்டுடைய உறுப்பினர் டி சேதுராமன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரி
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. தெற்கு தெரு வழக்கறிஞர் மாலை முத்தன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. காளிகாபாலத்தைச் சேர்ந்த அஜித் அம்பலம் நினைவாக ஐநூத்தி ஒன்று. திருச்செந்தூர் வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் திரு குணா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் சர அண்ணன் சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. கொடிக்குளம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் திருப்பதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே மரியாதை நிமித்தமாக கலங்க களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாடிற்கு மதுரை மாவட்டம் பூலாம்பட்டியை சேர்ந்த முன்னமலை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக பூலாம்பட்டியை சேர்ந்த முன்னமலை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பித்த ஒத்தக்கடை காவல்துறையினுடைய ஆய்வாளரும் மத்திய மாட்டினுடைய உரிமையாளரும் ஆகிய திருவாரூர் புதுப்பட்டியைச் சேர்ந்த சின்னசாமி அம்பலம் மாட்டினுடைய உரிமையாளர் இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள மாடு.
வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை பைனான்சியர் தாமோதரன் அவர்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மீனாட்சி மிஷின் மருத்துவமனை நிறுவனத்தினருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை உறுதுணையாக இருந்த பவுன்சர்களுக்கும் ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் உள்நாடு வாழ்
ஒத்தக்கடை காவல் நிலையத்தினுடைய சார்பாய்வாளரும்
சார்பாக சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அரும்பாடுபட்ட சரத்குமார், அகில்வேல், சதீஷ்குமார் கொஞ்சம் விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் சித்தாகூர் நொண்டி.